தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் முப்பத்தி ஓராம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நடைபெற்ற இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் துவக்க விழாவில் கோவை தெற்கு மாவட்ட திமுக சிறுபான்மை நல உரிமை பிரிவு துணை அமைப்பாளர் மற்றும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் சமூக ஆர்வலருமான டிஸ்கோ காஜா கலந்து கொண்டு தளபதி மு க ஸ்டாலின் புத்தகம் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் முப்பத்தி ஓராம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கோவை மத்திய மாவட்டம் சாரமேடு கிளை மற்றும் ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் புரை அறுவை சிகிச்சை முகாம் மற்றும் சம்சுகனி நினைவு மருத்துவமனை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் கண் மருத்துவ முகாம், தமுமுக கொடிக்கம்பத்தில் கொடியேற்றுதல், இரத்த வகை பரிசோதனை முகாம் நிகழ்வு உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதற்கான துவக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கோவை தெற்கு மாவட்ட திமுக சிறுபான்மை நல உரிமை பிரிவு துணை அமைப்பாளர் மற்றும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் சமூக ஆர்வலருமான டிஸ்கோ காஜா முக்கிய நிர்வாகிகளுக்கு தளபதி மு க ஸ்டாலின் புத்தகம் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதேபோல மருத்துவ முகாமை நடத்திய மருத்துவர்கள், செவிலியர்கள் ஆகியோருக்கு அமைதிக்கு வழி புத்தகத்தை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில பொருளாளர் உமர், தமுமுக மாநில செயலாளர் ஷாகுல் ஹமீத், மாநில பிரதிநிதி ஷாத்திக் அலி, மாவட்ட தலைவர் சர்புதீன், மாவட்ட செயலாளர் முஜீப் ரகுமான், எம் எம் கே மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், மாவட்ட துணைச் செயலாளர் நூருதீன், மாவட்ட துணைச் செயலாளர் பைசல், மாவட்ட துணைச் செயலாளர் அசாருதீன், மாநில செயற்குழு உறுப்பினர் ரஃபீக், தலைவர் ஏ அப்துல் ரஃபீக், வரவேற்புரை கிளை செயலாளர் ஜே சிக்கந்தர், கிளை பொருளாளர் எம் கியாசுதீன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.